வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு இரண்டு நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள். அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணைநலம். குறள் எண் ஐம்பத்தி நான்கு. வணக்கம். பெண்ணின் இயல்பான பெருமைகளில் கற்பு என்னும் மன உறுதியை போற்றும் வள்ளுவப் பேராசானின் ஐம்பத்தி நான்காவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். கற்பு என்னும் வலிமை ஒரு பெண்ணுக்கு இருக்குமானால் அந்த பெண்மையின் பெருமையை விட சிறந்த பேறு வேறு என்ன இருக்கிறது என்கிறார் வள்ளுவர். கற்பு என்பது உடலின் ஒழுக்கம் மட்டுமல்ல, அது மனதில் இருக்கும் உறுதி, அன்பு, கடமை ஆகிய அனைத்தின் வெளிப்பாடாகும். அந்த உறுதிதான் பெண்ணுக்கு பெருமையை தருகிறது. கற்பு என்னும் வலிமை வாய்க்கப் பெற்ற பெண்மையே உலகிலுள்ள எல்லா பெருமைகளுக்கும் மேலானதாகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துகளைப் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.